வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம வாரத்தோட தொடக்கத்திலேயே சொல்லியிருந்தோம், வாரத்தோட முடிவில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரின்ட்டு. தங்கத்தோட விலை மட்டுமே பார்த்தீங்கன்னா சவரனுக்கு நம்மளுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்க வேலையில் இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பதினொன்று பெரிய மாற்றம் இல்லாமல் காணப்படுற விலை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை ஒரு லட்சத்து பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து நான்காயிரம் ஐயாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னா இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதுவும் அதிரடியான ஏற்றங்களை பெற்றது. மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பி இருக்கு. இது மேலும் தொடர்ந்து வரவிருக்கும் வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருந்தாலும் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. இருபத்தி நான்கு கேரட்டின் எட்டு கிராமின் விலைன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காக காணப்படுது. இந்த வாரத்தில் கடைசி பகுதியில் ஆயிரம் ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்பட்ட விலை மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் எண்பதாயிரத்துலேருந்து குறைந்தபட்சம் நம்மளுக்கு வந்து எழுபத்தி நான்காயிரம் எழுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்க வேலை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நாற்பத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே நேரத்தில் நம்ம வந்து அடுத்து என்ன பண்ணலாம்னா இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பார்த்துட்டு சரியை பற்றி பார்க்கலாம். எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபதாக காணப்பட்டது. சவரனுக்கு தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் சரிஞ்சு காணப்பட்டது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபதாக காணப்படுது. மேற்கொண்டு எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி எட்டாயிரம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ஷன் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதற்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி இருக்கு. அதே போல் இந்த வாரத்தில் ஏற்றம் அடைஞ்ச அளவுக்கு சரிஞ்சதான்னு கேட்டிங்கன்னா வந்து அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த சரிவு வரவிருக்கும் வாரத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு அமெரிக்க டாலரின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஏற்றம் அடைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஏற்றம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இதுவும் தங்கம் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாகவும் ஆதரவாகவும் இந்த வாரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.